வேலை விஷயத்துல தொழில் விஷயத்துல நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. லாபம் அதிகரிக்கும், பணவரவு பல இடங்கள்ல இருந்து வந்து சேரும். வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கும் மாசமா இந்த மாசம் அமையும். வணக்கம் என் அன்பு நேயர்களே, இப்ப நம்ம பார்க்க போறது கும்பராசிக்கான 2025 ஆண்டின் ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள். எந்த விஷயம்லாம் சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். குறிப்பா கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆகஸ்ட் மாசத்துல சிறப்பான வாய்ப்புகள் ஏகப்பட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது வேலை விஷயமா இருக்கலாம், தொழில் விஷயமா இருக்கலாம், சொத்து பத்துக்களை வாங்குறதா இருக்கலாம், இல்ல நீண்ட நாட்களாக ஒரு இடம், நிலம், மனை வாங்குறதுக்கு நீங்க பிளான் பண்றீங்க, இல்ல உங்களுடைய மூதாதையர்கள் சொத்துக்களை விற்று அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை வச்சு ஏதாவது பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வேற எங்கேயாவது ஒரு நல்ல வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஆச்சரியமான அற்புதமான பல வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கீங்க, அதுல இருந்து எப்படா வெளில வர்றதுன்னு தவிக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைகளின் வீரியம் குறையும். அதுல இருந்து நீ எப்படி வெளியில வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திறவுகோல், ஒரு சாவி மாதிரி உங்களுக்கு ஐடியாஸ் கிடைக்கும். அது ஆண்டவனே உங்களுடைய நண்பர்கள் உருவத்துல வந்து உங்களுக்கு ஐடியாஸ் கொடுக்கலாம். பிரச்சனையில இருந்து வெளியில வர்றது மட்டும் இல்லைங்க, நீங்க ஏதாவது தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த தொழிலுக்கு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு ஆள் வேணும், இல்ல நடக்கிற தொழிலுக்கு புதிய ஆஃபர்களை கொடுத்து அதன் மூலம் வாடிக்கையாளர்களை எப்படி நம்ம இழுக்கிறது, என்னென்ன விஷயத்தெல்லாம் நம்மளுடைய தொழில புகுத்துனாக்கா தொழில் பிசினஸ் டெவலப் ஆகும், வளரும், இதை பத்தி எல்லா விஷயங்களையுமே நீங்க இந்த காலகட்டத்துல தெரிந்து கொள்ளுவீங்க. அந்த இறைவனே உங்களுக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த 5-6 வருடங்களாக நல்ல விஷயங்கள் எத்தனை நடந்துச்சு அப்படின்னாக்கா விரல் விட்டு எண்ணிடலாம், ஒன்னு இல்லைன்னா ரெண்டு தான். நடக்காத விஷயங்கள் எத்தனை அப்படின்னாக்கா ஏகப்பட்டது இருக்குங்க, கணக்கே இல்ல. அந்த அளவுக்கு ஏகப்பட்ட அவமானம், ஏகப்பட்ட இழப்புகள், ஏகப்பட்ட ஏமாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஏமாற்றம் அப்படின்னா பண விஷயமா இருக்கலாம், சொந்த பந்தங்கள் விஷயமா இருக்கலாம், நட்பு விஷயமா இருக்கலாம். முக்கியமா கும்பராசிக்காரர்கள் அதிகமா கஷ்டப்பட்டதுக்கான மெயின் ரீசனே சரியான பாசம் இவங்களுக்கு கிடைக்கல. பாசத்துக்காக ஏங்குற ஒரு முக்கியமான ராசி இந்த கும்பராசி. இப்பேற்பட்ட இவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்துல கிரகங்களின் நகர்வுகள் அப்படின்னு பார்த்தாக்கா உங்களுடைய ராசியிலேயே சுகபோக காரகன், அசுரன், ராட்சச கிரகம் ராகு பகவான் உட்கார்ந்து இருக்காருங்க. ராகு போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதியே இருக்கு இந்த ஜோதிட சாஸ்திரத்துல. அதனுடைய அடிப்படையில அவர் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இதுவரைக்கும் செய்யல அப்படின்னா கூட இனிமே செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
குறிப்பா இந்த ஆகஸ்ட் மாசத்துல அவர் ஓரளவுக்கு நன்மைகளை செய்வார். இதை விட செப்டம்பர் மாசம், அக்டோபர் மாசத்துல உங்களுக்கு அதிகப்படியான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஏழரை சனி பகவானின் இறுதி கட்டத்துல நீங்க இருக்கீங்க. சனி பகவான் உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாம் இடத்துல பாத சனியா அமர்ந்திருக்காரு. அவர் போகும்போது கொடுத்துட்டு தான் போவாரு. அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்கு. ஆனா இந்த மாசத்துல அவர் உங்களுக்கு ஏதாவது செய்வாரா அப்படின்னாக்கா அவர் வக்ரமா இருக்காரு. அவர்கிட்ட நீங்க எதுவும் பெருசா எதிர்பார்க்க முடியாது. அவர் ஆயுட்காரகன், தொழிற்காரகன். தொழில் ஓரளவுக்கு போகும், நீங்க போடுற எஃபோர்ட்டை பொறுத்து. வேலையும் நல்லா தாங்க போகும், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைத்தே தீருங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாவது இடத்துல சுகபோக காரகன், கலைகளின் நாயகன், காதல் இல்லறத்தின் கடவுள் அப்படின்னு சொல்ற சுக்கிர பகவான். இவர் யார் அப்படின்னாக்கா அசுரர்களின் குரு அப்படின்னு சொல்லலாம். அவர் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல, குழந்தைகள் ஸ்தானத்துல அட்டகாசமா இருக்காரு. அவர் மட்டும் இருக்காரா அப்படின்னு கேட்டாக்கா கிடையாதுங்க. அவர் கூடவே தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் என்று கூறக்கூடிய குரு பகவானும் ஐந்தாவது இடத்துல இருக்கிறது. அதுவும் தேவர்களின் குருவான இவர் ஐந்தாவது இடத்துல சுக்கிர பகவான் கூடவே இருக்கிறது. அந்த இடத்துல இருந்து ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறது. இதனால் வரை நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள், தடைகளை தகர்த்தெறிந்து ஜெயிக்கும் காலகட்டத்தை அவங்க உருவாக்கி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள்ங்க உங்களுக்கு கிடைக்காமல் போனது, நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது, அது எல்லாமே ஒன் பை ஒன்னா இந்த காலகட்டத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே ஆறாவது இடமான ருணம், ரோகம், சத்ரு ஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் அமர்ந்திருக்காங்க. ஏழாவது இடத்துல ஞானக்காரகன், ஆன்மீகத்தின் கடவுள், ராட்சச கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது பகவான் இருக்காரு. அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது இல்ல அப்படின்னு சொன்னா கூட, இதனால் வரை செவ்வாய் பகவான் கேது பகவான் கூட இணைந்து உங்களால ஒரு விஷயத்துல முடிவெடுக்க முடியாம திணறி இருப்பீங்க. எதா இருந்தாலும் தடைகள், தாமதம், போட்டி, பொறாமைன்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை, நீங்க பேசுற பேச்சிலேயே நிறைய உறவுகள் உங்களை விட்டு பிரிந்திருக்கலாம். என்னங்க பண்றது, நீங்க நல்லவங்க தான். எப்பயுமே கும்பராசிக்காரங்களாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பாங்க, முகத்துக்கு நேரா பேசுவாங்க, பின்னாடி பேசி பழக்கம் கிடையாது. கோபம் வரும் தான், ஏன்னா இவங்க நேர்மையா இருக்கிறாங்க, நேர்பட பேசுறாங்க, ஒளிச்சு மறைச்சு பேச தெரியாம மனசுல பட்டதை அப்படியே பேசுறதால ஆப்போசிட்ல இருக்கவங்க என்னடா இவங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். ஆனா உங்களுடைய கோபத்தின் நியாயம், எதுக்காக நீங்க கோவப்படுறீங்க, எதிர்க்க இருக்கவங்க என்ன தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு மத்தவங்க யோசிக்க கூட மாட்டாங்க, உங்க மேல பழிய தூக்கி போட்டுருவாங்க, கும்பனாலே கோவக்காரங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. கூடவே செவ்வாய் பகவான், செவ்வாய்னாலே சூடு, சூடுனாலே ஸ்பீடு. அவர் கேது பகவான் கூட இருந்தது சொல்லுவாங்கல்ல, ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட கேது பகவானுடன் கோபத்தின் கிரகமான செவ்வாய் பகவான் இணைந்திருந்து அதன் மூலமா உங்களுடைய பெயரும் கெட்டு போயிருக்கலாம்.
உறவுகளும் வீணா இருக்கலாம். நிறைய உறவுகள் உங்களை விட்டு பிரிந்திருக்கலாம், நண்பர்கள் பிரிஞ்சிருக்கலாம், மனஸ்தாபத்தோட இருந்திருப்பீங்க. எவ்வளவு பேர் தான் உங்க கூட இருந்தாலும் யாருமே இல்லாத தனிமையா இருக்கிற மாதிரியே நீங்க நிறைய நேரம் ஃபீல் பண்ணி இருப்பீங்க. அந்த விஷயத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக செவ்வாய் பகவான் கேது பகவான் கிட்ட இருந்து வெளியில வந்துட்டாருங்க. இனிமே உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த ஆகஸ்ட் மாசம் கும்பராசிக்காரர்களுக்கு பிறக்குதுங்க. வரவு நல்லா இருக்குங்க. வரவை விட செலவு அதிகமா இருக்கும். அந்த செலவுகள், அந்த எதிர்பாராத செலவுகள் உங்களுடைய நிதி நிலைமையை பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. கவனமா கையாளுங்க. ஏதாவது விஷயத்துக்கு முதலீடு பண்ண போறீங்க, கடன்களை வாங்க போறீங்க அப்படின்னாக்கா தயவு செஞ்சு அதை அவாய்ட் பண்ணுங்க. இந்த மாசத்துல அதற்கான காலகட்டம் இது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாதம் பிறக்கிறதே வளர்பிறை வெள்ளிக்கிழமையில, அதுவும் ஆடி மாசம் வெள்ளிக்கிழமையில பிறக்கிறது. அதுலயும் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி சுவாதி நட்சத்திரத்துல முழுக்க முழுக்க சித்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுபமங்கல நேரத்துல பிறக்கிறது. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு கிரகம் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த முக்கியமான நாளுடைய அதிபதியே உலக மக்கள் அனைவருக்கும் பணத்தை அளிக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதையாக கருதக்கூடிய மகாலட்சுமி தான். அவருடைய நாள்ல இந்த மாதம் பிறக்கிறது. எல்லாருக்குமே குறிப்பா இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு லெவல் முன்னாடி போறதுக்கு, பணப்புழக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு, பணப்புழக்கத்தை ஏற்படுத்திக்க நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, வேலையில பிரச்சனை இருக்கு, பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, நீண்ட வருடங்களாக கிடைக்கல அப்படின்னா கூட இந்த மாசத்துல கிடைக்கிறதுக்கு, உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அது கிளியர் ஆகிறதுக்கு, இடம் பொருள் மனை நிலங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அது இந்த மாசத்துல ஒரு ஆரம்ப புள்ளியை வைக்கிறதுக்கு. என்னதான் ஆடி மாசத்துல நிறைய பேர் திருமணம் பண்ண மாட்டாங்க, திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படின்னா கூட இந்த மாசம் பிறக்கிறதே வெள்ளிக்கிழமையில அப்படின்றதால ஆடி மாதம் இந்த மாதத்தின் பாதியிலேயே நிறைவு பெறும் அப்படின்றதால ஆவணி மாசத்துல மிக சிறந்ததொரு பேச்சை நீங்க ஆரம்பிக்கலாம். அந்த பேச்சு திருமணம் வரைக்கும் நிறைய பேருக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த மாசத்துல உடலும் சரி, மனசும் சரி, புத்தியும் சரி தெளிவா சூப்பரா கிளியரா இருக்கும். அதனால இல்லற வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. முக்கியமா இந்த மாசத்துல உங்களுக்கு கடந்த பல வருஷமா நீங்க அனுபவிச்ச கஷ்டங்களுக்கு ஒரு சிறிய அளவாவது நல்ல விஷயங்கள் நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. எவ்வளவு நாள் தாங்க ஒரு வச்சு அடி அடின்னு அடிப்பாரு உங்களை, மாற்றத்துக்கான நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வேலையில தொழில நல்லாதாங்க இருக்கு. இந்த பொறியியல், மென்பொருள், கணினி துறை வேலை செய்யறவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, விமானத்துறையில இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில இருக்கிறவங்க, அரசியல்ல இருக்கிறவங்க, சினிமா, நாடகம், டிவி, நாட்டியம், பேச்சு போட்டி, இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
சவாலே சமாளி அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டம் அது கொஞ்சம் குறையும், நன்மைகள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு தூக்க கலக்கம், முதுகு அல்லது கழுத்து வலி, தலைவலி, செரிமான பிரச்சனைகள், சின்ன சின்ன அலர்ஜி வர்றது, சின்ன விஷயத்துக்கு உணர்ச்சி வசப்படுறது, சீக்கிரமா டயர்ட் ஆகுறது, இந்த மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஓவர் கம் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க. அதிகமா யோசிக்காதீங்க. நிறைய நேரம் இந்த சினிமா, டிவி, செல்போன்ல பாக்குறத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்க டிப்ரெஷன்ல இருப்பீங்க, இதுவும் கூட சேர்ந்து உங்களை பிரச்சனையை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. படிக்கும் மாணவர்களுக்கு இந்த மாசத்துல சப்போர்ட்டான நிறைய விஷயங்கள் நடக்கும். புதிய ப்ராஜெக்ட்லாம் நீங்க பண்ண ஆரம்பிப்பீங்க. புதுசா நிறைய விஷயத்த கத்துப்பீங்க. தெளிவா இருப்பாங்க, கவனமா இருப்பாங்க. அது அவங்களுடைய படிப்புல அதிக நாட்டத்தை செலுத்த உதவும். ஸ்கூல் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆசிரியர்களின் வழிகாட்டுதல்ல ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கண்டுபிடிப்புகள் நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க. பண வருமானம் மகிழ்ச்சியை அளிக்கும். அதே நேரம் இல்லற வாழ்க்கையில கவனமா இருக்கிறது இந்த மாசத்துல ரொம்ப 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 முக்கியங்க. காதலா இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, திருமணத்துக்காக பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாலும் சரி, முதல் 17 நாட்கள் அதை அப்படியே ஃப்ரீயா விடுங்க. அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்கா சரியாயிரும் உங்களுக்கு. ஒரு சிலர் வெளிநாடு போனோம், வெளியூர் போனோம்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த மாசம் சூப்பரா இருக்கு. நிறைய பேர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூருக்கு போயிட்டு வேலை செய்வதற்கான, வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைச்சா தயவு செஞ்சு அப்படியே டக்குன்னு புடிச்சுக்குங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். பிரிந்த குடும்பங்கள் கூட ஒன்று சேர வாய்ப்புகள் இந்த மாசத்துல இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வாரம் ஒரு முறையாவது வெள்ளிக்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமைகள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற காவல் தெய்வம், குறிப்பா பத்ரகாளி இல்லைன்னா காளியம்மனை வணங்குங்க. கேட்போர்க்கு கேட்கும் வரம் தரும் ஓம் காரி, பக்தர்களுக்கு காட்சி தரும் பத்ரகாளி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய கோரிக்கைகளை அவங்க கிட்ட வைங்க. அவங்க நேரா வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காக மனித உருவத்துல கூட வருவாங்க. தினமும் வீட்டை விட்டு வெளியே போறீங்க, வேலைக்கு போறீங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்ய போறீங்களா இருந்தாலும் சரி, ஒரு வினை செய்ய முன்னே மனம் பதறாமல் சிதறாமல் இருப்பதற்கு வினைகளின் நாயகனான விநாயகரை வணங்கிட்டு போறது உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் சொந்த தொழில அதிக லாபம் கிட்டும், திடீர் வருமானம் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அவசரமா எந்த முடிவுகளையும் எடுக்காதீங்க. ஒரு முடிவை எடுக்கிறீங்க, ஒரு முக்கியமான முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒன்றுக்கு பல முறை யோசிங்க. உங்களுக்கு ராசியான நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்க ஏகப்பட்டது இருக்குங்க. 26 நாட்கள், 25 நாட்கள் கிட்ட. அதனால நீங்க கவனமா இருக்க வேண்டிய நாட்களை பத்தி சொல்றேன். 2, 5, 7, 12, 14, 16, 22 மற்றும் 26 இந்த நாட்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய ராசியான எண் 4 மற்றும் இதனுடைய கூட்டு எண்கள், ராசியான நிறம் நீலம், லைட் ப்ளூ, ஸ்கை ப்ளூ, இந்த நிறங்கள் எல்லாம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பா இந்த மாசத்துல நல்லாதாங்க இருக்கு. சும்மா ஜம்முன்னு தூளா அட்டகாசமா வாழுங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நன்கொடை, தானம் போன்றவற்றை நிறைய செய்வீங்க.
என்னங்க நீங்க சொல்றீங்க, வருமானமே இங்க அதிகமா இல்ல, எங்க இருந்து இதெல்லாம் பண்றது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னாக்கா, நீங்க 1 ரூபா கொடுத்தாலும் நன்கொடை தான், 1 லட்சம் கொடுத்தாலும் நன்கொடை தான். கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலே அந்த கடவுளே உங்களுக்கு திருப்பி கொடுப்பாரு. முக்கியமா இந்த காலகட்டத்துல வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருந்து மகாலட்சுமி வழிபாட்டை மேற்கொள்வது, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க.
இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.